உலகெங்கிலும் உள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்து அன்பு வாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு நிறைந்த வணக்கங்களும் நன்றிகளும் உரித்தாகுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆனி மாதம் 22ஆம் நாள் புதன் வாரம், 2025 ஆங்கில வருடம் ஜூலை மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை. சூரிய உதயம் காலை 5:54. திதி இரவு 8:43 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் காலை 6:12 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. யோகம் பிற்பகல் 12:37 வரை சோபனம், பின்பு அதிகண்டம். கரணம் காலை 9:45 வரை கரசை, பின்பு இரவு 8:43 வரை வனிசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். கோச்சாரம் சுக்கிரன் ரிஷபத்திலும், சூரியன் குரு மிதுனத்திலும், புதன் கடகத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சந்திரன் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.